கொக்கோ கோலா மற்றும் நெஸ்லே நிறுவனங்களுக்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டுள்ளது. அதிகம் பதப்படுத்தப்பட்ட உணவுகள் மக்களுக்கு உடல்நல கோளாறுகளை உருவாக்குவதாக தெரிவித்து இந்த வழக்கு தொடரப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மக்களின் உடல் நலத்திற்கு கேடு விளைவிக்கும் உணவுப் பொருட்களை தயாரிப்பதாக ஒரியோ மற்றும் கிட்கேட் போன்ற பிரபல தின்பண்டங்களின் தயாரிப்பாளர்கள் உட்பட 10 நிறுவனங்களுக்கு எதிராக அரசாங்கம் வழக்கு தொடர்ந்துள்ளது. இதுகுறித்து அரசாங்கத்தின் வழக்குரைஞர் தெரிவிக்கையில், இந்த நிறுவனங்கள் சுகாதார நெருக்கடியை உருவாக்கியுள்ளதாகவும் மற்றும் அவர்கள் உருவாக்கிய தீங்கிற்கு இப்பொழுது பொறுப்பேற்க வேண்டும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்தோடு மிகவும் பதப்படுத்தப்பட்ட இறைச்சிகள், மிட்டாய்கள், சோடா மற்றும் சாக்லேட் உள்ளிட்ட தின்பண்டங்கள் அதிகம் சாப்பிட தூண்டும் வகையிலான ரசாயனங்கள் சேர்த்து தயாரிக்கப்பட்டதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இதில் அதிகம் பதப்படுத்தப்பட்ட உணவுகளை உட்கொள்வதன் மூலம் ஏற்படும் பாதிப்புகளுக்கான சிகிச்சை செலவுகளுக்கு உள்ளூர் அரசுகளுக்கு உதவ அந்த நிறுவனங்களுக்கு அபராதம் விதிக்கவும் இந்த வழக்கில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. இந்த வழக்கில் சர்வதேச அளவில் முன்னணி வகிக்கும் பெப்சிகோ மற்றும் கிராஃப்ட் ஹெயின்ஸ், கொலாக்ஸ் மற்றும் மார்ஸ் உள்ளிட்ட நிறுவனங்களின் பெயர்களும் இடம்பெற்றுள்ளன. இருப்பினும் இந்த விவகாரம் குறித்து எந்தவொரு நிறுவனமும் இதுவரையில் பதிலளிக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு கொக்கோ கோலா மற்றும் நெஸ்லே நிறுவனங்களுக்கு எதிராக வழக்கு தொடர்ந்த நாடாக அமெரிக்கா காணப்படுகின்றது.